எவ்வளவு யோசிச்சாலும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு தீர்வே கிடைக்கல. மீனராசியுடைய கரண்ட் சுச்சுவேஷன் நிலைமை இப்படிதான். எப்படிதான் நம்ம சரி செய்ய போறோமோ, எப்படிதான் மீண்டு வர போறோமோ தெரியல. வருஷமே ஓடிடுச்சு. பிரச்சனை மேல பிரச்சனை வருது தவிர்த்து எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாத ஒரு வாழ்க்கைய போயிட்டு இருக்கே கடவுளே. ஆனா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு வந்து கடவுள்கிட்ட தான் போய் நிக்கிறாங்க. கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் அவங்க கைவிடவே இல்லை. இருக்க இருக்க அதிகமா தான் வைக்கிறாங்க. கடவுளே பார்த்துக்கோ, கடவுளே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விரதம் கடைபிடிச்சாச்சு, என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, பெருசா மாற்றம் இல்லை. ஆனா எந்த இடத்துல வந்துட்டு மீனம் தோத்து போகுதுன்னா, அப்பாவி, வெள்ளை மனம், பிள்ளை குணம். அதே மாதிரி தான் எடுத்த காரியத்தை முடிக்காம உறங்க மாட்டீங்க. பலருக்கும் நல்ல ஆலோசனை வழங்குவீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. எல்லாரையுமே விரும்பக்கூடியவங்க நீங்க. எல்லா விஷயத்துக்கும் அமைதி காப்பீங்க. எந்த ஒரு விஷயம் வந்து தப்பா படுதோ அதுக்கு வந்து ஒரு புதுமையான சிந்தனையோட அதை அணுகி அதை சரி செய்வீங்க. மீனத்துடைய குணம் இதுதான். எப்பவுமே நல்லதாவே யோசிக்குவாங்க. கெட்டதுங்கிறது இவங்களுக்கு தெரியாது. கெட்டவங்களாவே இருந்தாலும் அவங்க கிட்ட இவங்களுடைய செயல்பாடு குழந்தைத்தனமா தான் இருக்கும். அட டம்மி பாவா அப்படின்னு இவங்களுடைய குணத்தை மத்தவங்க ஏளனமா ஒரு புள்ள பூச்சியை பாக்குற மாதிரி பார்த்து இவங்களை உதாசனப்படுத்தி ஒதுக்கிடுறாங்க. ஆனா இவங்களுடைய செயல்பாடு வீரியம் மிக்கது, அது யாருக்கும் தெரியாது. ஆனா இவங்களுடைய செயல்பாடு மத்தவங்களுக்கு தான் தேவைப்படும். ஆனா இவங்க வேணாம். புரியுதுங்களா? இவங்களால வரக்கூடிய ஆதாயம் அனுகூலம் மட்டும் வேணும். ஆனா இவங்க வேணாம். வேலைக்கு மட்டும்தான் வருவாங்க. வேலை முடிஞ்சிச்சுனாக்க யாரு எங்க இருக்குன்னு கூட பார்க்காம போய்கிட்டே இருப்பாங்க. எல்லா உறவுகளுக்கும் மீன ராசியுடைய பதில் இதுவா தான் இருக்கும். போனா போங்க, கடவுள் இருக்காரு. எப்படிங்க? கடவுள் தான். நீ பண்றியா பாவம், நீ என்னை தப்பு பண்ணிட்டியா, நீ என்னை ஏமாத்திட்டியா, கடவுள் பார்த்துப்பாரு, நவரு நகரு. இதுதான் அவங்களோடது. ஸோ இவங்களுக்கு இவ்வளவு நாளும் கஷ்டம், இப்பயாச்சும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்குமான்னு பார்த்தோம்னாக்க, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கரெக்டா இரவு 9:43 சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது, அதாவது இப்போ வந்து கும்பராசியில இருக்காரு இல்லையா, ஆனா மீன ராசிக்கு மாற போறார். அந்த மீன ராசியில இருந்து, அதாவது 2025 மார்ச் 29ல இருந்து 2027 ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் வந்துட்டு மீன ராசியில தான் இருக்க போறாரு. ஸோ இதை பொறுத்து நம்மளுடைய மீன ராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா, இப்ப நடக்கிறது உங்களுக்கு வந்து ஜென்ம சனிங்க. ஒரு 50% நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம்.
50-50யா? அப்ப 50% எங்களுக்கு கஷ்டமாங்க? அப்படி இல்லைங்க. 50% நல்லா இருக்கு. புரியுதுங்களா? மீதி 50% அதாவது நம்ம கிட்ட ஒரு டப்பா இருக்கு. டப்பாவுல பாதி அளவு அரிசி இருக்கு, பாதி வந்து காலியா இருக்கு. முன்னாடி எம்டியா இருந்த டப்பாவுக்கு இப்ப பாதி அளவு அரிசி நிரம்பி இருக்கு இல்லையா? அப்ப அதை கம்பேர் பண்ற இது எவ்வளவோ மேலு. இந்த அரிசியை வச்சுக்கிட்டு நம்ம அது கூட காய்கறியை சேர்த்து சாப்பிடலாம். இதை கொஞ்சமா பயன்படுத்திக்கிட்டு வேற ஏதாவது பொருட்களை ஆட் பண்ணி நம்முடைய வயித்தையும் நிரப்பிக்கலாம், அதோடைய வாழ்வாதாரத்தையும் நீட்டிக்கலாம். அதாவது 2.5 வருஷத்துக்கு அதை வச்சு சமாளிச்சுக்கலாம். இப்படிதான் சனீஸ்வர பகவானுடைய ஜென்ம சனி காலகட்டத்துல நம்ம இருக்கிறத வச்சு இல்லாததை உருவாக்க போறோம். மீனராசி அன்பு சொந்தங்களே, பயப்படவே வேணாம். நீங்க இந்த காலகட்டத்துல என்னென்ன பண்ணணும், உங்களுக்கு என்னென்ன நடக்க போகுது, நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன, எந்த இடத்துல நீங்க வளைஞ்சு கொடுக்கணும், எந்த இடத்துல நீங்க ஏறி போகணும், அந்த சனீஸ்வர பகவானே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வீடியோ பதிவு அந்த நிச்சயமா அந்த வீடியோ பதிவு இருக்கும். உங்களுடைய கஷ்டங்களுக்கு ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட சிகிச்சை எடுத்துக்கிறோம் அப்படின்னாக்கா உடனடியாக சரியாகுது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும். அப்ப டாக்டர் சொல்லுவாங்க, இதை நம்ம டாக்டர் கேட்போம், ஏன் சார் எதுக்கு சார் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு கேட்டப்போ இதனால இதனாலன்னு சொல்லுவாரு. அது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஓ நமக்கு இதெல்லாம் ஒத்துக்காது, நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு யோசிப்போம் இல்லையா? அதுதான். ஓகேவா? சோ உங்களுக்கு இது வந்து மருத்துவர் கொடுத்த ஆலோசனையா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இப்படி கஷ்டங்களை கடக்க முடியும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். உங்க நல்ல மனசுக்குங்க, நல்லா இருப்பீங்க. சோதனைகள்லாம் கிடையவே கிடையாது. கடவுள் உங்களை சோதிக்கிறாரு அப்படின்னாக்கா அடுத்து உங்களுக்கு சாதனையாளரா மாத்த போறாருன்னு அர்த்தம். தூங்கிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோ, கஷ்டமே படல, அவனுக்கு வந்து அரச பதவி கொடுத்தா அவன் அந்த அரச பதவியிலும் உட்காந்து தூங்கதான் செய்வான். அதுவே ஒரு போராளிக்கு போருக்கு போயிட்டு அடிபட்டு மிதிப்பட்டு காயங்கள் பட்டு நிறைய பேரை வீழ்த்தி தன்னுடைய நாட்டை காப்பாத்தி இருக்கக்கூடிய ஒரு சோல்ஜருக்கு, ஒரு வீரனுக்கு நாட்டுடைய அரச பதவி கொடுத்தா அவன் தூங்குவானா? சோல்ஜரா இருக்கிறப்போ அவன் என்ன பண்ணான்? போராட செஞ்சான். அரசனா இருக்கிறப்போ இன்னும் பல விதங்கள்ல யோசிப்பான். ஸோ ஃபீல்டு ஒர்க் யாரு கடினமா உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு உயர்வுங்கிறது நிச்சயம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படிதானே இருக்கீங்க. இவ்வளவு நாளா கஷ்டப்பட்டீங்கல்ல, இப்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வழி உங்களுக்கு தெரிய போகுது. வெளிச்சமான பாதை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வெளிச்சத்துக்கு போகிறதுக்கான வழிமுறைகளை, விதிமுறைகளை நம்ம சொல்லிக் கொடுக்க போறோம். பார்க்கலாமா? இதுக்கு முன்னாடி இது எல்லாத்துக்கும் வழிகாட்டியா இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு, நீதி தேவனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்கலாம். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. உங்களால முடிஞ்சதுனாக்கா நீங்களும் 3 முறை சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். இவரை தவிர்த்து உங்களுக்கு நல்லது கெட்டதுக்கு பொறுப்பான கடவுளை நீ எங்கேயுமே தேட முடியாது. நவகிரகங்களை ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறது சிவபெருமானுக்கு இணையான பட்டம் இல்லையா? நான் முன்னாடியே சொன்னேன், ஜென்ம சனி அப்படின்னாக்கா பயப்பட வேணாங்கன்ட்டு. புகுந்து விளையாட போகக்கூடிய ஜென்ம சனிங்க. 2.5 வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய இந்த சனி பகவான் இப்போ மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில இது வந்து மீன ராசிக்கு ஜென்ம சனியா இருக்கு. உங்களுடைய ராசிக்கு தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் உங்களுக்கு விரைய சனியா இருந்தவர் இப்ப ஜென்ம சனியா மாறுறாரு இல்லையா? மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு 50% நல்ல பலன்கள். அதை வச்சு மீதி எப்படி சரி பண்ண போறோம்? பொதுவாகவே அமைதியான குணம் உங்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சியுடைய காலத்துல ரொம்பவே பொறுமையா இருக்கணும். அமைதியிலும் அமைதி. உங்களுடைய வேலையில மட்டுமே அதிகமா கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை எச்சரிக்கையோடு தான் போயிட்டு வரணும். நீங்க கரெக்டா போவீங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க பண்ண மாட்டான். சோ வண்டி வாகனத்துல பயணங்களின் போது எச்சரிக்கை, உடைமைகள் மீது எச்சரிக்கை, வேகத்தை குறைச்சுக்கணும். இது வந்து நமக்கு நன்மை கொடுக்கும். இது வந்து சும்மா ஒரு சின்ன ஹிண்ட்னு வச்சுக்கோங்களேன். இதை பொறுத்து நமக்கு பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது, திருமணம் எப்படி இருக்க போகுது, வேலை எப்படி இருக்க போகுது, கல்வி எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, காதல் உறவு எப்படி இருக்க போகுது, பரிகாரம் என்ன பார்க்கலாமா? முதல்ல இருக்கிறது பொருளாதாரம். நம்ம எல்லாருக்கும் பெரிய பிரச்சனை. இது ஒண்ணு சரியா இருந்துட்டாவே ஓரளவுக்கு நமக்கு எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். ஏற்கனவே கடந்த 2.5 ஆண்டு காலமா உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது தொடர்ந்து வரிய செலவு, வீண் செலவு, தண்ட செலவு இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த சுச்சுவேஷன் வரைக்கும் நிதி பற்றாக்குறையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. கடன் மேல கடன் வாங்குறது. திருமணம் ஆகாத இளைஞர்களா இருந்தானாக்க நிறைய பேருக்கு உதவி பண்றன்ற பேர்ல நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனை வந்துட்டு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தா இந்த சமயத்துல வந்துட்டு மீனை வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா, பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க தான் பார்க்கணும். உங்க கையில ஒரு 10 ரூபா வருது அப்படின்னாக்கா அதுல ஒரு 8 ரூபாய் சேமிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மட்டும்தான் கடைசியில ஒரு 2 ரூபாயாவது நீங்க சேமிக்க முடியும். சேமிப்பு அப்படிங்கிறது மீனராசிக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வேலைக்கு செல்றவங்களா இருந்தா வீடு மற்றும் அலுவலகம் இது சம்பந்தப்பட்ட நிலையில நிதி பற்றாக்குறையை நீ இது வரைக்கும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. செய்யக்கூடிய வேலையில வந்துட்டு சரியான வருமானம் இருந்திருக்காது. பட் இப்போ வந்துட்டு ஓரளவுக்கு பண வருமானத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிறதுக்கு கத்துக்கோங்க. கடன் வாங்குறத முற்றிலும் தவிர்த்துடணும். அத்தியாவசிய தேவைக்கு மட்டும்தான். முடியவே முடியாதுங்க, ரொம்ப வந்துட்டு நம்ம செஞ்சே ஆகணும், ஏதாவது சடங்கு சம்பிரதாயம் ஏதாவதுக்காவது நான் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா மானம் போயிடும் இப்படி நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அந்த கடனை நீங்க வாங்குறீங்க அப்படின்னாக்கா வேற ஒரு இடத்துல பணம் வருது அப்படின்னா மட்டும் தான் கடனை வாங்கணும், இல்லைன்னா விட்டுணும். சனி பகவான் உங்க வாழ்க்கைக்கு பாடத்தை கத்து கொடுத்துருக்காரு, இப்போ வரைக்கும் கத்துக்கிட்டு இருக்கீங்க. அவரிடம் வந்துட்டு ஒழுக்கமா நடந்துக்கணும், கடினமா உழைக்கணும். இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்ட போதும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். சோ பொருளாதார நிலை ஓகே. அடுத்து திருமண பந்தத்துக்கு வரும். ஜென்ம சனிக்காலம் அப்படிங்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்க சரி செய்யணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், வாழ்க்கை துணை கிட்ட சண்டை சச்சரவு வருது அப்படின்னாக்கா பொறுமையா இருங்க. அவங்க பேசுற வரைக்கும் பேசிட்டோம், பேசினதுக்கு அப்புறமா மெதுவா உட்கார்ந்து புரிய வைங்க, விட்டு கொடுத்துங்க. பரவாயில்ல, அவங்க பேசினா பேசிட்டு போறாங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கோபம் அதிகமா வரும். கோபத்தை குறைக்காம இருந்தீங்க அப்படின்னாக்கா பெரிய சண்டை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பேசுறதை குறைச்சிக்கணும், கோபத்தை குறைச்சிக்கணும். பேசுறப்போ வார்த்தையை கவனமா பயன்படுத்தணும். அந்த வார்த்தை அப்படிங்கிறது ரொம்ப பக்குவமா இருக்கணும். இதே மாதிரிதான் உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட நீங்க பேசுறப்பவும் கடைபிடிக்கணும். இல்ல அப்படின்னா குடும்பத்துக்குள்ள நிறைய குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சுக்கிட்டே அதை நோக்கியே முன்னேறுங்க. காதல் வாழ்க்கையிலும் சரி, ஒருத்தருக்கு ஒரு விட்டு கொடுத்து நடந்துக்கணும். காதலை வந்து ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், அவங்க என்ன சொல்ல வராங்கிறது. ஏன்னா திருமண உறவை கூட வந்து வீட்டுக்குள்ள இருக்கும் தெரிஞ்சிடும். காதல் உறவு அப்படிங்கிறது அப்பப்ப பார்க்குவோம், பழகுவோம், வந்துருவோம். ஆனா யார் மூலியமாவது ஏதாவது ஒண்ணு சொல்ல செய்ய இந்த மாதிரியான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரே விஷயம் சொல்றேன், மீன ராசியை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், காதல் உறவா இருக்கட்டும், உங்க இரண்டு பேருக்குள்ள யாருடைய பங்கீடும் இல்லாம பாத்துக்கோங்க. அதே போல உங்களுடைய பர்சனல் விஷயத்தை யார்ட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. இது மட்டும்தான் மீனராசிக்குரிய மிகப்பெரிய ஹிண்ட். அதே மாதிரி வேலை. இப்போ இதெல்லாம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்றது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீங்க கரெக்டா இருக்கலாம், உங்களுக்கு சோதனை பண்றாரு. இப்போ ஒரு அதிகாரியை நம்ம மாறுறதுன்னா 2-3 எக்ஸாம் வைக்கிறாங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் வைக்கிறாங்க, அடுத்து வந்து மெயின் எக்ஸாம் வைக்கிறாங்க, அப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க. இதெல்லாம் ஏன்? எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலயும் நம்ம வந்துட்டு மக்களுக்கு கரெக்டா சேவை பண்ணுவோமா? புரியுதுங்களா? அதுக்குள்ள நம்ம தகுதியானவங்களா? எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்டாக்க அவங்க கிட்ட இருந்து இவங்க எந்த அளவுக்கு மாறுபட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சோதனை இருக்கு இல்லையா? அதுதான் உங்களுக்கு நடக்குது. மீனராசி வந்துட்டு நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த கஷ்டத்தை வந்துட்டு கரெக்டா கடந்து வாங்க. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சோதனை செய்வாரே தவிர்த்து உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும்னு அவர் நினைக்கல. சோதனை அப்படிங்கிறது உங்களை நீங்க வலுப்படுத்தி கொள்ளுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அவராலதான் நமக்கு பிரச்சனை. அவரவே சனிக்கிழமை சனிக்கிழமை பா சனீஸ்வர பகவானே நல்லா இருக்கீங்களா, உங்களாலதான் நான் நல்லா இருக்கணும், நீங்க தான் பார்த்து கருணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அவருக்கு பிடிச்சமான விஷயம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றது. யார் ஒருத்தங்க கருணை உள்ளம் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, யார் ஒருத்தங்க முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க பாடு வைக்கிறாங்களோ, யார் ஒருத்தங்க கடினமா உழைக்கிறாங்களோ, இதற்கு அவர் ஒருபோதும் எந்த ஒரு பாதகத்தையும் செய்ய மாட்டார். உணர்ந்துக்கோங்க, விளைச்சுக்கோங்க. முக்கியமா அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டுமே வீண் வாக்குவாதம் பண்ணவே கூடாது. ஓகேவா? பொருளாதாரத்தில் நீங்க எப்படி இருக்கணும்? கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. இருக்கக்கூடிய காசை வந்துட்டு வச்சுட்டு கரெக்டா வந்துட்டு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு சேமிக்க அதிகமா பயன்படுத்தணும். அடுத்து திருமண வாழ்க்கையும் நம்ம பார்த்தாச்சு. வேலையை அடுத்தது பார்ப்போம். எந்த வேலையா இருந்தாலும் சரி கடினமா உழைக்கணும். உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும். அதுக்கான நேரத்தையும் வாய்ப்பையும் கொடுப்பாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு திறமை இருக்குப்பா, அதை வெளிப்படுத்திக்க வாய்ப்பு இல்லை, நேரம் சரியாம இல்லை சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்ப இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. அலுவலகத்துல கூட வேலை பார்க்கறாங்க இல்லையா, அவங்க கிட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கிட்டயும் பொறுமை கடைப்பிடிங்க. உயர் அதிகாரிங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்துல நமக்கு கோவம் வரும். மத்தவங்களுடைய செயல்பாடுகள் நமக்கு எரிச்சல் மூட்டும். அவங்களும் நம்மளுடைய செயல்பாடுகளை வந்துட்டு கெடுக்கிறதுக்கு பாடு வைப்பாங்க, நம்மள வந்துட்டு கவுக்கிறதுக்கு பாடு வைப்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வேணாம் சாமி, நம்ம மீனராசி இப்ப நமக்கு வந்து ஜென்ம சனி, சனீஸ்வர பகவான் வந்து நம்மளை சோதிக்கிறாரு, யார்ட்டையும் பொறுமையை கடைபிடிக்கணும், அவரா நம்மளான்னு பாத்துருவோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வேலை பார்க்கணும். இதனால வேலை பளு அதிகரிக்கும், மன அழுத்தம் ஏற்படும், உங்களுடைய முன்னேற்றம் கூட தடைப்படும். பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாக்க இதெல்லாம் அதுவே சரியாயிடும். எந்த வேலைக்கும் நீங்க செட் ஆகுமோ ஆகாதோன்னு யோசிக்காம கவனம் செலுத்தினீங்க எப்பேற்பட்ட வேலையும் மழையளவு வேலை கொடுத்தாலும் சரியான நேரத்துல உங்களால செஞ்சு முடிக்க முடியும். உங்களால முடியும். வேலையை மட்டும் செய்யுங்க, மற்றது சனீஸ்வர பகவான் பார்த்துப்பார். ஸோ வேலையும் அற்புதமா இருக்கு. அடுத்து கல்விக்கு வரும். மாணவர்களுக்காக இருக்கட்டும், இல்ல போட்டித் தேர்வுக்கு தயாராங்களா இருக்கட்டும், இல்ல உயர் பதவிகளுக்கு ஏதாவது எக்ஸாம் எழுதுறீங்களா இருக்கட்டும், பரீட்சை, படிப்பு, கல்வி, ஞானம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்தி படிக்கணும். சந்தேகம் இருக்கா உடனே வந்துட்டு ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். பயத்தை விட்டு ஒழிக்கணும். கடினமா முயற்சி பண்ணணும். அப்படியே முயற்சி செய்து படிச்சுட்டே இருந்தீங்கன்னாக்கா வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு பாடத்திற்கும் குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி படிக்கணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை கொடுக்கும். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு துணை நிற்கிறார். ஒரு பயமும் இல்லை. போட்டி தேர்வா கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்பை சனீஸ்வர பகவான் கொடுக்காரு. வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்தினா மட்டும் அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரு. பயன்படுத்தலாம் கொடுத்த வாய்ப்பையும் புடுங்கிட்டு தெருவுல விட்டுருவாரு, பார்த்துக்கோங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்துக்கு வருவோம். மன அழுத்தம் ஏற்படக்கூடும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டணும். உடற்பயிற்சி செய்யணும், யோகா செய்யணும், நடைப்பயிற்சி செய்யணும். உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்த்திடணும். அசைவ உணவுகள் வந்துட்டு கெடுதல் நம்ம சொல்ல கிடையாது. சரியா கொஞ்சமா வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க. வெளி உணவுகளை சுத்தமா தவிர்த்தணும். ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி எடுத்துக்கோங்க. பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் அதிக அளவுல சேர்த்துக்கோங்க. சிலருக்கு முதுகு பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்தாலே உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஒரே விஷயம் தாங்க, சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலயுமே முன்ன சொன்னதுதான், பொருளாதாரம் எப்படி இருக்கு, நிதிநிலை எப்படி இருக்கு, கல்வி எப்படி இருக்கு, குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு, காதல் உறவு எப்படி, எல்லாத்துலயுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு செக் வச்சிருப்பாரு. அந்த பார்டர் எல்லாம் பாஸ் பண்றீங்களா அப்படின்ட்டு. எப்படி ஒரு எக்ஸாம் எழுதுறோம் அப்படின்னாக்கா தமிழ், ஜாகிரபி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் வருது இல்லைங்களா? அதெல்லாம் குறிப்பிட்ட மார்க் நம்ம எடுத்தா தான் நம்ம பாஸ் பண்ண முடியும். அந்த மாதிரிதான் எல்லா விஷயத்திலையும் பொறுமை, நிதானம் பிரதானமா பார்க்கப்படுது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் விரிசல் ஏற்படக்கூடும். எங்க புரிதல் இல்லாம போகிறப்போ உண்மையான காதலுக்கு சனீஸ்வர பகவான் பச்சை கொடி காட்டுவார். அவங்கள சேர்த்து கூட வைப்பார். திருமணத்தை மீறி உறவு வச்சிருக்கவங்கள காட்டி கொடுத்துருவார். அதே நேரத்துல அவர்களுக்கு தண்டனையும் கொடுப்பார். கணவன் மனைவி உறவுல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய துணை கிட்ட எதையும் மறைக்காம அவங்களுக்கு உண்மையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எல்லா விதங்களையும் நன்மை உண்டு. எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதுல கவனம் செலுத்துங்க. காதல் உறவுல கவனமும் எச்சரிக்கையும் ரொம்ப அவசியம். காதல் உறவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புரிந்துணர்வோட தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து முயற்சி பண்ணுங்க. அதற்கு சனீஸ்வர பகவான் துணை நிற்பார், சேர்த்து வைப்பார். முன்னாடி சொன்ன மாதிரிதான் இருவருக்கும் இடையில புரிதல் தாங்க வேணும். கருத்து வேறுபாட்டை தவிர்ப்பது நல்லது. ஒரு விஷயம் நமக்கு வந்துட்டு தப்பா படுதா உட்கார்ந்து பேசுங்க. ஆனா உங்க ரெண்டு பேருக்குள்ளதான் அந்த கான்வர்சேஷன் இருக்கட்டும். கணவன் மனைவி உறவுக்கும் சரி, காதல் உறவுக்கும் சரி, நம்ம இதுதான் சொல்லுவோம்.
நம்ம நட்புக்கு வந்துட்டு குடுக்குற அந்த பீரியாரிட்டியை வந்துட்டு காதல் உறவுக்கு கொடுக்கறது இல்ல. காரணம் கேட்டீங்கன்னாக்கா, நட்பு என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம பண்றது எல்லாத்துக்கும் கூட வரும். நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி. ஏன்னா கொஞ்சமா ரொம்ப உண்மையான நட்பா இருந்தாக்க கொஞ்சம் தட்டி வைக்கும். ஏ இது பண்ணாதடா, இது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா காதல் உறவு அப்படிங்கிறது ரொம்ப கண்டிஷன் வைக்கும். இது நல்லது கெட்டது, ஃபியூச்சரை பத்தின பயம், இப்படி இல்ல. திருமண வாழ்க்கைங்கிறது அது ஒரு மாதிரி திட்டம் தீட்டி வாழ்க்கை போகும். இது வந்து காதலுக்கு உறவு வந்துன்றது திருமணத்துக்கு போகுது இல்லையா? அதற்கு கொஞ்சம் பயங்கள் நடுக்கங்கள்லாம் இருக்க செய்யும். அதை வந்துட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறப்போ நீங்க அதை வந்து தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒண்ணு அவங்க சொல்றாங்கனாக்கா, ஏன் அப்படிமா சொல்ற, ஏன்பா அப்படி சொல்றீங்க, இப்படி உட்கார்ந்து நீங்க தான் பேசி தீர்த்துக்கணும். ஸோ காதல் வாழ்க்கைக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. பட் ரெண்டுமே சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு பிணைப்பு தான். நீங்க உண்மையா இருந்தீங்க அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ எல்லா விதங்களையும் நல்லதுதான் நடந்திருக்கு. இப்ப சொல்லுங்க மீனராசி அன்பர்களே, முன்ன வெறுமனா காலி டப்பாவை நம்ம கையில கொடுத்துட்டு கஷ்டத்தை படுத்தினதுக்கு இப்போ ஒரு பாதி அளவுக்கு அரிசி இருக்கு. இதை வச்சு நம்ம உயிர் வாழ முடியும் இல்லையா? பிரச்சனைகள்ல இருந்து சமாளிக்க முடியும் இல்லையா? வெற்றி அடைய முடியலனாலே சமாளிக்க முடியும் இல்லையா? ஆனா கரெக்டா இருந்தோம்னாக்கா அந்த சமாளிப்பையும் தாண்டி சாதனையா வெற்றியாளரா வலம் வர முடியும். மீனராசியுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பா நம்முடைய சனீஸ்வர பகவான் கொடுக்கிறாரு. நம்ம இப்ப சொன்ன விஷயத்தெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாக்க சனீஸ்வர பகவான் தனவரவை தாராளமா கொண்டு வந்து சேர்க்குவாரு, செல்வாக்க உயர்த்தி கொடுப்பாரு, குடும்பத்துல மங்கள ஓசை கேட்கும், இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஆடம்பர வாழ்க்கை வாழ்றதுக்கான வழியை கொடுப்பாரு, உத்தியோகத்துல மாற்றத்தை உண்டு பண்ணுவாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிரிகள் விலகுவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து கூட நல்ல நிறுவனங்கள்ல இருந்து வேலை கிடைக்கும். பணிபுரிகிற இடங்கள்ல பல நாளா இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பெற்றோர்கள் வழியில உங்களுக்கு இருந்த சண்டை சச்சரவு மனக்கசப்புகள் நீங்கி பெற்றோர்கிட்ட உறவு சுமூகமா இருக்கும். இழந்த சொத்துக்கள் கூட மீண்டும் உங்களை வந்து சேரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா முடியுங்க. ஆக மொத்தத்துல மீனராசியை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த மாதிரி மோசமான நிலை இப்ப இல்ல. இந்த ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்துருக்குங்க. கரெக்டா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா மீதி இருக்கக்கூடிய இந்த 50% நிரப்பிடலாம். நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுது. சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்கு மீண்டு வர முடியாத கஷ்டத்தெல்லாம் கொடுக்கல, மீண்டு வரக்கூடிய கஷ்டத்தையும் மீண்டும் வராத கஷ்டத்தையும் கொடுக்குறாரு. நீங்க அதை சமாளிச்சிருவீங்க, சாதிச்சிருவீங்க. எல்லாம் ஓகே தான்மா, ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரணி படவேடு தடத்தில் ஏரி குப்பம் இந்த ஊர்ல வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ எந்திர சனீஸ்வர பகவானை மகம் நட்சத்திரம் நடைபெறக்கூடிய நாள்ல சென்று வணங்குவதனாலையும், விதவை பெண்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்வதனாலையும் நினைச்சது நடக்கும், நிம்மதி கிடைக்கும். ஜென்ம சனி காலத்தை ஜெயிச்சிடலாம்.
ஜெயம் உங்க பக்கம்தான். நினைச்சது நடக்கட்டும், உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகட்டும். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க. இதை தாண்டி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன்.